ஹாய் மக்களே, இப்போ என்ன நடக்குதுன்னா, சினிமா உலகத்திலே எப்படி ஒரு பிரச்சனையை பார்த்துருக்க முடியாது. ஒரு டைரக்டருக்கும் ஒரு பாடகிக்கும் சண்டைன்ட்டு இப்போ தான் மக்களே புதுசாக பார்க்குறேன் நான். என்ன யார் என்னன்ட்டு நான் வீடியோ போக போக சொல்கிறேன் மக்களே, கடைசி வரையும் பாருங்கள். நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா, இயக்குனர் மோகன்ஜியோட திரௌபதி டூ படம் வந்து படத்தோட பாட்டு ரிலீஸ் ஆகி மக்களே. நேற்று நேற்று ரிலீஸ் ஆன உடனே என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, நீ சின்மயிக்கு பொதுமக்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க மக்களே, நீங்கள் தான் இது இது பேசுகிறீங்களே, ஒரு அரசியல் இல்லாத தன்மையாக பேசுகிறீங்களே, நீங்கள் ஏன் அரசியல் படத்தில் நீங்கள் போய் ஒரு அந்த கட்சி இல்லை இந்த ஜாதி இல்லைன்ட்டு பேசுகிறீங்களே, நீங்கள் ஏன் போயிட்டு அந்த படத்தில் பாட்டு பாடினீங்க அப்படின்னு கேட்டிருக்க மக்களே. அதுக்கு வந்து சின்மயி வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன படத்தில் பாடுறோம் என்ன பாடுறோம்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வந்து ஜிப்ரானை வந்து பதினெட்டு வருஷமாக தெரியும், நான் அதனால் போயிட்டு நான் அவர் பாட சொன்னார் பாடினேன், அது எந்த படத்துக்கு என்னத்துக்குலாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணியிருக்கா மக்களே. அதுக்கு வந்து மோகன்ஜி என்ன என்ன ரிப்ளை பண்ணிரு, ஏன் இப்படிலாம் மெஸ் மெசேஜ் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கா மக்களே. அதுக்கப்புறம் என்னென்னா, இது வந்து மற்ற சமூகத்தை மற்ற சமூகத்தோட வீடியோவில் மக்களே, அது ஒரு படம், சின்மயி பாடகி, அவங்க எதாக இருந்தாலும் அவங்க படத்துக்கு காசு கொடுத்தா பாட போகிறாங்க, அதுக்கு ஏன் என்ன பாட கொடுத்தாலும் பாடுவாங்களா அப்படின்லாம் இல்லை, அவங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து அவங்களுக்கு தெரியல. இது இதனால் ஒரு பெரிய இஷ்யூன்னு வந்து இதையே ஒரு பெரிய இதுவாக போயிட்டு இருக்கு மக்களே. இது என்னுடைய கருத்து. அவங்க பாடகி சினிமாவில் பாடுறாங்க, அவங்க மியூசிக் டைரக்டர் கூப்பிட்டதுனால அவங்களுக்கு என்னன்னு தெரியல பாடிட்டாங்க. இதை பற்றி உங்கள் இது முடிஞ்சிச்சு. இதை பற்றி உங்கள் கருத்தில் கருத்து வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போ மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.